ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காளியே ச வித்மஹே சம்சன் வாசினஜ தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மலேசியாவை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய ஆன்மீக விவிஐபி. இவருக்கு பலவிதமான பிஸ்னஸ் இருக்குது, பலவிதமான இன்கம் இருக்குது. இருந்தாலும் ஆன்மீக பணிகளில் தன்னை ஈடுபடுத்திட்டு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வாழ்ந்துட்டு வர்றாரு. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய நல்ல மனிதர் பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். பொதுவாகவே ஸ்வஸ்திக் அப்படின்ற உயர்தரமான சின்னம் இருந்தாவே அவங்க ஆன்மீகத்தில் தீவிர ஈடுபாடோடு இருக்காங்க. அதே போல் தன்னிட்டே இருக்கிற அந்த ஆன்மீக ஞானத்தை பல ஆயிரம் பல லட்சம் பேருக்கு சொல்லித்தராங்க. அதே போல் மக்கள் மத்தியில் ஆன்மீக எண்ணத்தை வளர்க்குறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் தன்னுடைய சொத்துக்கள், அதாவது தன்னுடைய பரம்பரை மூதாதையர் சொத்தாக இருந்தாலும் சரி, அல்லது தான் சம்பாதிச்ச சொத்தாக இருந்தாலும் சரி, அதை ஆன்மீக பணிகளுக்காக செலவிடுறாங்க. பல பேர்களுக்கு டொனேட் பண்ணுறாங்க, தான தர்மம் பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு அமைப்பு தான் இந்த ஸ்வசிக் சின்னம். சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடிய வெர்டிக்கல் லைன்ஸ், செங்குத்து ரேகைகள் நிறைய இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவருக்கு நிறைய வாய்ப்பு வரும், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், இன்கம் ஒரு வழியில் மாத்திரமல்ல, பல வழிகளில் 10க்கும் மேற்பட்ட வழியில் இவருக்கு இன்கம் வரும். பல பேர் டொனேட் பண்ணுவாங்க. அதைத்தான் இந்த கையில் இருக்கக்கூடிய செங்குத்து ரேகைகள் தெள்ள தெளிவாக சொல்லுது. அதாவது கையில் இது போல் சுக்கிரமேட்டில் செங்குத்து ரேகைகள் இருந்தால் அவருக்கு நிறைய தொழில் வாய்ப்புகள், இன்கம் வருமான வாய்ப்புகள் நிறைய வரும். அந்த வரக்கூடிய வாய்ப்புகளை இவரும் பர்ஃபெக்டாக பிடிச்சிட்டு அதை பேஸ் பண்ணி நிறைய டெவலப் ஆகிடுவார். ஸோ இவர் தன்னுடைய வாழ்நாளில் தனக்கு கிடைச்ச வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திட்டு நிறைய செல்வம் சேர்த்துருக்காரு. தியான வகுப்பு மூலமாக மலேசியா ஃபுல்லும் இவர் நல்ல பிரபலமாக விளங்கி வர்றாரு. இவர் ஒரு ஹீலர், சிறந்த ஹீலர். இவர் தொட்டாவே குழந்தைகளுக்கு சளி, காய்ச்சல், இருமல் மற்றும் சின்ன சின்ன வியாதிகள்லாம் சரியாயிடும். ஏன் இவர் தான் ஹீலர் ஆச்சே, பெரிய வியாதிகளை குணப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அது ஏன் யாருமே பண்ணுறதில்லை அப்படின்னா, அதாவது அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ஜீசஸ் கிறிஸ்ட் வந்து கை வச்சா என்ன விதமான நோயாக இருந்தாலும் கிளியர் ஆகிடும் அப்படின்னு. அது ஓகே. ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருக்குது. என்னென்னா, மற்றவங்களுடைய நோயை நீக்கினா அதற்குரிய சில பாவங்களை யார் அந்த நோயை நீக்கினாங்களோ அவங்க தான் அதற்கு பதில் சொல்லியாகணும். சுருக்கமாக சொல்லப்போனால் நோயின்றதே வந்து முன்ஜென்ம பாவவினைகளால் வர்றது தான். ஸோ ஒருவருக்கு வரக்கூடிய நோய்களை ஹீலர்ஸ் யாராவது கிளியர் பண்ணிட்டாங்கன்னா அந்த நபர் செஞ்ச பாவத்தை, முன்ஜென்மாவில் செஞ்ச பாவத்தை இவர் தான் அனுபவிக்க வேண்டியிருக்கும். அதனால தான் அது எவ்வளோ பெரிய ஹீலராக இருந்தாலும் அடுத்தவங்க வரக்கூடிய நோய்களை மட்டும் 100% குணப்படுத்த மாட்டாங்க, குணப்படுத்த முடியாது. அது ஜீசஸ் கிறிஸ்ட் போன்ற பரமாத்மா, கிருஷ்ண பரமாத்மா போன்ற சிலரால் மட்டும்தான் முடியும். அதனால் கடவுள் தந்த அந்த ஹீலர் அப்படின்ற அந்த பவரை, அடுத்தவங்களுடைய பிரச்சனையை குறைக்கக்கூடிய அந்த பவரை நல்ல விதமாக பயன்படுத்தி கொண்டு வராரு. இவருடைய கீழ் சேவைமேட்டில் நிறைய குறுக்கு ரேகைகள். அதனால் நிலபுலன் சம்மந்தமாக இவருக்கு நிறைய இஷ்யூஸ் வந்தாலும், வீடுமனை சம்மந்தமாக இஷ்யூஸ் வந்தாலும், இவர் சொந்தமாக நிறைய ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்காரு, நிறைய சொத்துக்களை வச்சுருக்காரு. அதே போல் ட்ரஸ்ட்டை ஒன்று ஏற்படுத்தி நிறைய பேருக்கு தான தர்மம் பண்ணிட்டு வர்றாரு. இவருடைய கையில் வில் போன்ற ஒரு ஆர்ச் போன்ற ஒரு வடிவம் இருக்குது. இப்படி இருந்தாவே ரொம்ப ரொம்ப பிரில்லியண்ட்டாக இருப்பாங்க. இந்த பிரபஞ்சத்தை பற்றி நிறைய ரகசியங்களை, அது நீங்கள் ஆன்மீக ரகசியம்னு நினச்சாலும் சரி, அல்லது பகுத்தறிவு ரகசியம் அப்படின்னு நினச்சாலும் சரி, ஆக மொத்தத்தில் ரகசியம் ரகசியம்தான். அப்படி பல அரிதான இந்த மானிட வாழ்வினுடைய பல அரிய கருத்துக்களை, அரிய ரகசியங்களை தன்னகத்தே இவர் வச்சிருக்கார். அவர் சொல்கிற விஷயங்கள்லாம் கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஷாக் ஆயிடுவீங்க. அதிர்ச்சியாகவும் இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும், ஆச்சரியம் கலந்து அதிர்ச்சியாக இருக்கும். அப்படிப்பட்ட பல அரிய தகவல்களை இவர் தெரிஞ்சு வச்சிருக்கார். இதற்கு மிக முக்கிய காரணம் இந்த ஆன்மீக சக்திக்கு காரணம் கடவுள்கிட்டே நேரடியாக பேசுனது போல் நிறைய விஷயங்களை இந்த பிரபஞ்சத்தை பற்றி இவருக்கு நாலேஜ் இருக்கிறது காரணம் ஸ்வசிக்ஷணமும் ப்ளஸ் இந்த ஆர்ச் வடிவத்தில் இருக்கக்கூடிய ரேகை அமைப்பும் தான் காரணம். அதே போல் இவரது இதய ரேகை குருமேட்டை நோக்கி சென்றிருக்கு. அதனால் மிக சிறந்த ஆன்மீகவாதியாக திகழ்கிறாரு. இவர் நினச்சா பல கோடி லாபம் பார்க்கலாம். ஆனால் லாப நோக்கத்தை கருதாமல் மற்றவங்களுக்கு உதவி பண்ணும், கடவுள் தனக்கு அளித்த ஞானத்தை மற்றவர்களுக்கு தெரிவிக்கணும், அறிவிக்கணும், பலரையும் நல்வழிப்படுத்தணும், நேர்மையானவர்களாக்கணும். அதே போல் இந்த தமிழ் சமூகம், உலகம் முழுவதும் வியாபித்துள்ள இந்த தமிழ் சமூகம் நல்ல அந்தஸ்தை பெற வேண்டும் அப்படின்னு கடினமாக இந்த மகா யோகி ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அதற்கு மிக முக்கிய காரணம் இவருடைய கைரேகையில் இருக்கக்கூடிய பல அரிய ரேகைகள் தான் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஃபைனலாக இவர்கிட்ட மிகப்பெரிய தன் பிராப்தி இருக்குது. மிகப்பெரிய செல்வந்தராக இவர் இருக்கார். அதற்கு மிக முக்கிய காரணம் உள்ளங்கையில் இருக்கக்கூடிய மணி ட்ரையாங்கிள் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி நண்பர்களே.